உசிலம்பட்டி பகுதிக்கு ஒரு கனவு திட்டம் ஏன் என்று சொன்னால் அது வயையிலிருந்து நேரடியாக மடையமைத்து இந்த ஐம்பத்தெட்டு மட்டும் மடையமைத்து தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது அதனால் அது ஒரு மிகப்பெரிய வர வரப்பிரசாதமான திட்டம் ஆனால் உசிலம்பட்டி கல்மாய் ஆணியூர் கம்மாய் என்பது உசிலம்பட்டி கம்மாய்க்கு தண்ணீர் விடப்பட்டு அது முன்னு கொள்ளவுடன் அதன் வழியாக மறுநேள் வழியாகத்தான் அந்த ஆணியூர் கம்மாய்க்கு தண்ணீர் செல்லுகிறது

திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சரவர்கள் கூறுகின்றார்கள் அதற்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் நன்றி அமைச்சரவர்களுக்கும் பேரவைத் அரசுக்கும் நன்றி மேலும் இதே போலதான் அம்பத்தட்டு கிழாய கிராம காலையில் உள்ள அனைத்து கண்மாயுமே குறிப்பாக ஒட்டப்பநாயமிருந்து இருந்து கல்லாய பிரி என்ற அந்த நல்லச்சான்பட்டியிலிருந்து கம்மாய் பெருகி அது வழியாக கல்லூத்து கல்லூத்து கம்மாய் பெருகி பெரும்பால்பட்டி எர்வார்பட்டி பானாமுப்பட்டி ஐயம்பட்டி இப்படி இந்த கம்மாய்கள் மறுவாழ் போய் மறுவாழ் போதுதான் அந்த தண்ணீர் எடுத்து கொடுக்கப்பட்டு வருகிறது ஆனால் ஒரு நாள் ஒரு கம்மாய்க்கு மூன்று நாள் தான் தண்ணீர் கொடுக்கின்றார்கள் இது மூணு கொள்ளளவை பெறுவதற்கு சாத்தியமில்லை அதனால தான் இந்த முன்னூத்தி அறுபது கண்ணடி அம்பப்பட்டு கால்வாயில் முன்னூத்தி அறுபது அடி கண்ணி தண்ணீர் கொள்ளளவை எடுத்தால் தான் இந்த திட்டங்கள்லாம் பணிநிலை பெறும் எனவே இப்பொழுது நூத்தி ஒன்பது கண்ணடி தண்ணீர் எடுக்கப்படுகிறது அந்த நூத்தி ஐம்பது கன அடி தண்ணீர் எடுக்க பொழுது கடை மடைக்க வரும் பொழுது நூறு கன அடி தண்ணி தான் வருகிறது அந்த கசிவு ஏற்பட்டு தண்ணீர் வெளியேறி வருவது அதனால் நாங்கள் வேற அமைச்சர் அவர்களையும் இந்த அரசையும் கேட்டுக்கொள்வது ஒளி கொள்ளுதலான முன்னூத்தி அறுபது கன அடி தண்ணீர் எடுப்பதற்கு இந்த தேசங்களின் கனவை நினைவாக்க நான் முன்னும் அமைச்சர் அவர்கள் அதுக்கு திட்டம் கொடுத்து சிமெண்ட் காலையை கொடுத்தால் எங்கள் பகுதி விவசாய மக்கள் கனவு நிறைவேறும் இந்த அரசுக்கும் பேரவைத் தலைவர்களுக்கும் நன்றி செல்வார்கள் நானும் நன்றி செல்ல கடும் நன்றி தலைவரே இது சத்தொப்ப முப்பது வருடங்களுக்கு முன்னால் தலைவர்களால் துவக்கப்பட்ட ஒரு திட்டம் உஸ்லம்பட்டி வட்டாரத்தில் சுமார் ஐம்பத்தி எட்டு கண்வாய்க்கள் வறட்சியால் இருக்கிறது ஆனால் ஊடே வயிலை ஓடுகிறது எனவே அறுபத்தி எட்டு அந்த கிராமங்களுக்கு அந்த அறுபத்தெட்டு அடிக்கு தண்ணீர் வருமானால் எழுபத்தி ரெண்டு அடி வச்சிருக்கோம் அதுவேளை தண்ணீர் வருமானால் அதற்கு பிறகுதான் இந்த ஐம்பத்தி எட்டு கால்வாயிலிருந்து தண்ணீர் எடுக்க முடியும் அதை தொண்ணூத்தி ஆறில நாங்கள் தொய் கூட்டு வந்தோம் அதற்கு பிறகு அது அப்படியே போடப்பட்டது உங்களுக்கு தெரியும் அதே இதுக்கு ஏற்பட்டது ஆனால் இந்த திட்டத்தை தலைவர் அவர்கள் மிகவும் நேசித்தார்கள் ஏனென்றால் வளர்ச்சியான ஒரு பகுதி கொடுக்கிறது போய்விட்டது மறுபடியும் இப்போது நான் வந்த பிறகுதான் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு மூணு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம் இப்போ மறுபடியும் நாலு கோடி அஞ்சு கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி இருக்கிறோம் இப்ப வேலைகள் நடக்கிறது கேட்டால் ஒரு இடத்தை தண்டு கால்வாய் வெட்டி கொண்டு வந்தோம் சில இடங்களே வெட்ட முடியாமல் அப்போது உயரமான கால்வாய் பாலம் மூலம் தண்ணீரை கொண்டு வருவோம் கன்னியாகுமரியில் மிற்குரியில் இருப்பதைப் போல வட்காவில் அணை போவதை போல பாலங்கள் அமைகிட மாட்டோம் அது ஒரு காட்டு வழி என நன்றாக ஞாபகம் இருக்கிறது எட்டு மணி ராத்திரிக்கு போய் அங்கே பார்த்தேன் பாம்புகளாக இருந்த ஒரு ஊழல் அந்த பாலங்கள்லாம் இப்போதான் கட்டப்பட்டு வந்திருக்கிறது எனவே மாம்ப உறுப்பினர்கள் இந்த தண்ணீரை நீங்கள் சொல்ற அளவுக்கு எடுத்துனா பின்னால பல பிரச்சனை வந்துடும் கீழே வந்து உங்களுக்கும் வரணும் அதே நேரம் போல ஏறி நறுமணம் அந்த மாதிரி கணக்கெட்டு வச்சிருக்கோம் கீழே இருக்கிற விவசாயிகள் பாதிக்கப்படாமல் தான் தண்ணீரை திறக்க முடியும்